வழியில் மக்கள் பயணத்தை தொடர்ந்து வரக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தென்காசி பேரூராட்சிக்கு உட்பட்ட இளஞ்சி பகுதியில் பொதுமக்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்று தொடங்கி அடுத்த 4 நாட்களுக்கு தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர் மற்றும் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு மக்களையும் கழக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் நேரில் சென்று சந்திக்க இருக்கிறார். அதன் முதல் நாளான இன்றைய தினம் தென்காசிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வரக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது தென்காசி பேரூராட்சிக்கு உட்பட்ட இளஞ்சி பகுதியில் பொதுமக்களை சந்தித்து வருகிறார். அங்கு கூடியிருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு இனிப்புகளையும் வழங்கி மகிழ்ந்து வருகிறார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். இது குறித்து கூடுதல் விவரங்களை நம்மோடு பகிர்வதற்காக செய்தியாளர் சல்மான் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்க. சல்மான், தற்போதைய விவரங்கள் குறித்து பதிவு செய்யலாம்.
தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும், கழகத்தை மீட்டெடுக்க அம்மாவின் ஆட்சியான அதிமுகவின் ஆட்சியை மீண்டும் உருவாக்கிட வேண்டியும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அம்மா வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கினார். தொடங்கிய இடத்தில் இருந்து தற்போது வரைக்குமாக செல்லும் இடமெல்லாம் தொண்டர்கள் அலைகடலென திரண்டு வந்து உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். ஒவ்வொரு பகுதிகளிலுமே பெண் தொண்டர்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஏராளமான பெண்களும் மூதாட்டிகளும் இளைஞர்களும் இளம் பெண்களும் வரிசையில் நின்று, அதே போன்று ஒவ்வொரு தொழிலாளர்களும் ஆட்டோ ஓட்டுநர்களும் மாற்றுத்திறனாளிகளும் இளைஞர்களும் என அனைத்து தரப்பினருமே புரட்சி தாய் சின்னம்மாவுடைய அந்த அம்மா வழியில் மக்கள் பயணத்தை வரவேற்பதற்காக ஒவ்வொரு பகுதிகளிலும் நின்று வழிநெடுக வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் வரும் பொழுது இருபுறங்களிலும் நிற்கக்கூடிய மக்களை பார்த்தபடி வெற்றி சின்னமான அந்த இரண்டு விரல்களை காட்டியபடி புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வருகை தரும் பொழுது ஒவ்வொரு பெண்களும் ஆரவாரமாக அம்மாவின் ஆட்சியை நீங்களே உருவாக்க வேண்டும், அதிமுகவின் தலைமையேற்று அதிமுகவை மீட்டெடுத்து அம்மாவின் ஆட்சியை உருவாக்க வாருங்கள் சின்னம்மா என்று ஒவ்வொருவரும் புரட்சி தாய் சின்னம்மாவை வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருக்கக்கூடிய அந்த தொண்டர்களின் ஆரவாரம் மிக்க அந்த வரவேற்பும் புரட்சி தாய் சின்னம்மா ஒவ்வொரு சிறுமிகளையும் குழந்தைகளையும் பார்த்து அவர்களுக்கு சாக்லேட் இனிப்புகளை வழங்கி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். அவ்வப்போது ஒவ்வொரு பகுதிகளிலும் சிறுவர்களுமே புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு சாக்லேட் வழங்கியும் சால்வைகளை வழங்கியும் கூட வரவேற்பு அளிக்கிறார்கள். அரசியல் என்பது என்னவென்று தெரியாத ஒரு நிலையிலும் கூட சிறுவர்களும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை வரவேற்க ஒவ்வொரு பகுதியிலும் நின்று காத்திருந்து வரவேற்கக்கூடிய இது போன்ற நிகழ்வுகளையும் கூட நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு பகுதிகளிலும் இளம் பெண்களும் ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பெண்களும் அம்மா அவர்களுடைய திட்டங்களால் பயன்பெற்ற பெண்களும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை உற்சாகமாக வரவேற்கிறார்கள். ஆட்டோ தொழிலாளர்கள் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு மாலை கொடுத்து வரவேற்கிறார்கள். பெண்கள் முதியவர்கள் சால்வைகளை கொடுத்து வரவேற்கிறார்கள். ஒரு அரசியல் பயணத்தை அம்மா வழியில் மக்கள் பயணம் என தொடங்கிய புரட்சி தாய் சின்னம்மாவிற்கு வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் உற்சாகம் மிகுதியோடு வரவேற்பு அளிக்கிறார்கள். AIADMK மீட்டெடுக்கப்பட வேண்டும், அம்மாவின் ஆட்சி மீண்டும் உருவாக வேண்டும். அது புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் AIADMK தொடர்ந்து செயல்பட வேண்டும். அம்மாவின் ஆட்சியோடு இந்த தமிழக மக்கள் காக்கப்பட வேண்டும். திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் எடுத்துரைக்க வேண்டும் என தொடங்கியுள்ள இந்த அம்மா வழியில் மக்கள் பயணம் இரண்டு பகுதிகளை தற்போது கடந்திருக்கிறது. அந்த இரண்டு பகுதிகளிலுமே ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான பெண்களும் முதியவர்களும் தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிக அளவிற்கான AIADMK என்றாலே பெண்களுடைய போர்ப்படை, பெண்களுடைய மீட்பு படை என்பதை உறுதிப்படுத்தும் வகையிலாக அம்மாவின் மறு உருவமாக வந்திருக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மாதான் வர வேண்டும். புரட்சி தாய் சின்னம்மா தான் அதிமுகவை மீட்டெடுப்பார், அம்மாவின் ஆட்சியை உருவாக்குவார் என்ற எதிர்பார்ப்போடு அந்த பெண்களும் மகளிர் அணியினரும் முதியவர்களும் ஒவ்வொரு இளம் பெண்களும் கூட வருகை தந்து உற்சாகமாக வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. இன்று தொடங்கி தற்போது வரைக்குமாக 6 கிலோமீட்டர் தூரத்தை கடந்த பொழுதிலும் கூட 1 மணி நேரத்திற்கு மேலாக இரண்டு புறங்களிலும் தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்பு அளித்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறது. ஒவ்வொரு தெருக்களிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் வழியில் நின்று ஒரு சாமி தரிசனத்தை எவ்வாறு பக்தர்கள் வழிநெடுகிலும் நின்று பார்த்து தரிசனம் செய்வார்களோ அப்படியாக புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை பார்ப்பதற்காகவும் அவர்களை வரவேற்பதற்காகவும் காத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒரு சாமி தரிசனத்திற்கு பக்தர்கள் நின்று வணங்கி வரவேற்பார்கள் என்பது போலதான் தற்பொழுது அம்மா வழியில் மக்கள் பயணத்தை புரட்சி தாய் சின்னம்மா மேற்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் AIADMK என்ற ஆலமரமான AIADMK 1.5 கோடி தொண்டர்களுடைய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தற்பொழுது இந்த AIADMK தலைமையிலான ஆட்சியை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்பதற்காக தற்பொழுது தொடங்கி இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு பயணமும் ஒவ்வொரு இடங்களிலும் அந்த வரவேற்பு அளிக்கக்கூடிய தொண்டர்களின் உற்சாகமே சாட்சியாக அமைந்திருக்கிறது. அப்படியாக ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு வீடுகளின் மேல் நின்றபடி புரட்சி தாய் சின்னம்மாவை பார்த்து நீங்கள் தான் வெற்றி, உங்களுக்கு இனிமேல் எல்லாம் வெற்றி என்பது போல ஆடி முதல் நாளில் தொடங்கி இருக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மாவுடைய அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை வெற்றி பெறும். மீண்டும் அம்மாவின் ஆட்சி தமிழகத்தில் உருவாகும். அம்மாவின் திட்டங்கள் முடக்கி வைக்கப்பட்டிருக்கு, திமுக ஆட்சியில் முடக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அம்மாவின் திட்டங்கள், தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா உணவகம், அம்மா குடிநீர் உள்ளிட்ட அனைத்து திட்டங்களும் மீண்டும் செயல்படும். ஏழை எளிய மக்களுக்காக அம்மா செயல்படுத்திய திட்டங்களை மீண்டும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தலைமையிலான அந்த ஆட்சியில் மீண்டும் உருவாக்கப்படும். அனைத்து ஏழை எளிய பெண்களும் மக்களும் ஏழை எளிய கல்வி பெறக்கூடிய இளம் பெண்களும் இதனை பெறுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஒவ்வொரு இடங்களிலும் இருந்து ஏராளமான பெண்களுடைய கூட்டம் தான் அணி அணியாக திரண்டு வருகிறார்கள். ஒவ்வொருவரும் தானாக முன்வந்து தங்களது வீடுகளில் இருக்கக்கூடிய சால்வைகளை எடுத்து வந்து புரட்சி தாய் சின்னம்மா நீங்கள் தான் தலைமை, நீங்கள் தான் எல்லாம் என்று கூறக்கூடிய அளவிற்கு வந்து நேரடியாகவே அவர்களை கொடுத்து உற்சாகமாக புன்னகையோடு அவர்கள் இன்முகத்தோடு வரவேற்கிறார்கள். தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தாயாக கருதி இந்த தமிழகத்தை தலை நின்று நீங்கள் நடத்த வேண்டும், தலைமை தாங்கி நடத்த வேண்டும், அம்மா விட்டு சென்ற அனைத்து திட்டங்களையும் மீண்டும் நீங்கள் செயல்படுத்த வேண்டும், திமுக ஆட்சியால் முடக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை உங்களால் தான் மீண்டும் அதனை செயல்படுத்த முடியும் என ஒவ்வொரு தொண்டர்களும் அதனை வலியுறுத்தி வருகிறார்கள். இருபுறங்களிலும் தொண்டர் படை சூழ புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தற்பொழுது அந்த இரண்டு இடங்களை கடந்து இளஞ்சி உள்ளிட்ட பகுதிகளை கடந்து தற்பொழுது தென்காசி புதிய பேருந்து நிலைய பகுதிக்கு வந்தடைந்து கொண்டிருக்கிறார். வந்தடையக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளிலுமே நிற்கக்கூடிய தொண்டர்களும் பொதுமக்களும் AIADMK மீண்டு வருகிறது, அம்மாவின் ஆட்சி மீண்டும் உருவாக போகிறது என்ற நம்பிக்கையை அவர் முகத்தில் தெரிகிறது. ஏனால் திமுகவுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனையால் நாள்தோறும் கொலை கொள்ளை என ஒவ்வொரு மக்களும் அச்சத்தில் வாழக்கூடிய நிலையில் அமைதியான தமிழகத்தை உருவாக்க புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய அம்மாவளி மக்கள் பயணம்தான் முதற்கட்டமான ஆரம்பமாக இருக்கும். திமுகவுடைய ஆட்சிக்கு முடிவெடுக்கக்கூடிய சாட்டேடி கொடுக்கக்கூடிய ஒரு பயணமாகவும் அதிமுகவுடைய தலைமையை உருவாக்கும், அதிமுகவினுடைய அம்மாவுடைய ஆட்சியை உருவாக்கக்கூடிய ஒரு தொடக்கமாகவும் இருந்திருக்கிறது. அதற்கு சாட்சியாக தான் ஆயிரக்கணக்கான பெண்கள் ஒவ்வொரு பகுதிகளிலும் வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தாயாக இருந்து அவர்கள் சாக்லேட் கொடுத்து அவர்களை புன்னகையோடு சின்னம்மா அவர்கள் வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கும்போது ஒவ்வொரு குழந்தைகள் மனதிலும் புரட்சி தாய் சின்னம்மா தான் வேண்டும், புரட்சி தாய் சின்னம்மா மீண்டும் அவர்கள் ஆட்சியில் அமர வேண்டும், அம்மாவின் ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அவர்கள் ஆரவாரத்தோடு தங்களது பெற்றோர்களை அழைத்து வந்து சின்னம்மா அவர்களை பார்த்து செல்லக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக தற்பொழுது தென்காசி புதிய பேருந்து நிலையம் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு வழிநெடுகிலுமே ஒவ்வொரு பொதுமக்களும் நின்றபடி இரு சக்கர வாகனங்களில் வரக்கூடிய பொதுமக்களும், 4 சக்கர வாகனங்களில் கூட வரக்கூடிய பொதுமக்களும், பேருந்துகளில் குற்றாலம் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பொதுமக்களும் பேருந்துகளை நிறுத்தி ஒரு நிமிடம் நிறுத்துங்கள், சின்னம்மா அவர்களை பார்த்து விட்டு செல்கிறோம் என சொல்லக்கூடிய அளவிற்கு பேருந்துகளை நிறுத்திவிட்டு அவர்கள் பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது.